ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ் குட் ஈவினிங் என்ன பார்க்கணும் சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரூப் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி இருக்குது பாத்தீங்களா கம்யூனிட்டி டைப்பிங்கு ஸ்டெனோ உமன்ஸ் கோட்டா பிஎஸ்டிஎம் ஓகேவா இதோட வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ரோல் வந்து பார்த்தீங்கன்னா எது பண்ணும் எது வந்து பார்த்தீங்கன்னா யூஸே இல்லை எந்தவித மாற்றத்தையும் கொடுக்காது மிகப்பெரிய இம்பாக்டு கொடுக்க போறது அது இம்பாக்டே கொடுக்காதது அது அப்படிங்கறத நம்ம பத்தினா சொல்லிடலாம் சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் அனலைசிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்டா இருக்குது ஓகேவா சோ அதை பத்தி என்ன பண்ணிடுற ஒரு சின்ன வீடியோ நான் வந்து உங்களுக்கு கிளாரிபிகேஷன் கொடுத்துறேன் ஓகேவா ஓகே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா விமன்ஸ் கோட்டா ஓகேங்களா விமன்ஸ் கோட்டா வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டா நாம பார்க்க வேண்டியது இருக்குது ஓகேவா விமன்ஸ் கோட்டா அப்படினா வந்து பாத்தீங்கன்னா மென் அண்ட் விமன் ஓகேவா அம்ம இது மார்க் ஏதாவது குறையுமா ஓகேவா உமன் ஏதாவது மார்க் குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது ஓகேவா சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமுக்கு முன்னால வரணும் ஓகேங்களா ரெண்டாயிரத்தி எக்ஸாமுக்கு முன்னால வரணும் வந்து பாத்தீங்கன்னா மென்னுக்கும் உமனுக்கும் இடையில ஓகேங்களா ஒரு ஃபோர் மார்க்ஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு ஓகேங்களா ஃபோர் மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்னாங்க டிஃபென்ஸ் வந்துட்டே இருந்துச்சு ஓகேங்களா ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன பண்ணிட்டாங்க அந்த கேஸ் பண்ணதுனால ஓகேவா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாரி என்னது மார்க்ஸ் எதுவுமே ரெடியூஸ் ஆகிறது கிடையாது ஓகேங்களா ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபதுனா இவங்களுக்கு நூத்தி அறுபது தான் ஓகேவா ஸோ ஈக்வலாக தான் இருக்குது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மார்க் கூட மைனஸ் கிடையாது ஓகேவா மென்னுக்கும் உமனுக்கும் ஒரு மார்க் கூட என்ன ஆக போறது வித்தியாசம் வர போறது கிடையாது ஓகேங்களா சோ எல்லாமே டாப்பர் லிஸ்ட் தான் ஓகே சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உமன்ஸுக்கு வந்து விட சிலர் சொல்லிட்டு இருக்காங்க ஓகேங்களா ரெண்டு மார்க் குறையும் மென்ஸை விட உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க என்னவே தெரியாம பேசிட்டு ஓகேங்களா சோ அது வந்து குறையாதுங்க மென் உமன் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலா தான் என்ன பண்ண போறாங்க கட் ஆஃப் மார்க் வரும் ஈக்குவலா தான் எடுக்க போறாங்க சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா விமன்ஸ் கோட்டா கிடையாது ஓகேவா அவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கண்டிப்பா ஃபில் பண்ணிடுவாங்க அதுல எந்த வித மாற்றமே கிடையாது ஓகேவா ஆனா மார்க் ஆண்களை விட பெண்களுக்கு குறைச்சி எடுப்பாங்க அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க ஓகேவா இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா அது தொடர்ந்து அப்படிதான் வரும் ஓகே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம அடுத்ததா பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் ஓகேங்களா சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து பாக்கணும் இந்த பிஎஸ்டிஎம் வந்து பாத்தீங்கன்னா நோ யூஸ் ஓகேங்களா சோ குரூப் ஃபோரில் பொறுத்த வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டின்னு வந்து பார்த்திங்கன்னா நோ யூஸ் ஏன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் ஓகேங்களா இதுக்கு பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் படிச்சிருந்தாவே போதும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பிஎஸ்டியு ஓகேவா சோ மேக்ஸிமம் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணிருப்பாங்க டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழ் மீடியம் தான் படிச்சிருப்பாங்க சோ அதனால வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருப்பாங்க ஓகேங்களா எங்களை வந்து பார்த்திங்கன்னா என்னன்னா முன்ன டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும் படிச்சா போதும் தமிழ் மீடியத்தில் இப்போ ஒன் டூ டென்த்து ஏர்லையுமே நம்ம என்ன பண்ணணும் தமிழ் மீடியம் படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வேணும்னா குறையலாம வழியா ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக தான் இருப்பாங்க ஓகேவா அதில் எந்த வித மாற்றமும் இல்லை அதனால பிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க் ஒரு மார்க்கு கூட ஈவன் ஒரு மார்க் கூட இதில் என்ன பண்ணாது பிளே பண்ணாது ஓகேங்களா ஒரே ஒரு இடத்துல வேணால் என்ன பண்ணலாம் பிஎஸ்டி ரோல் பண்ணலாம் என்னன்னா இப்போ நீங்கள் கவுன்சிலிங் ஹால்குள்ள போவீங்க ஓகேங்களா அப்ப நீங்களும் வெயிட் பண்றீங்க இன்னொருத்தரும் உங்களுக்கு வெயிட் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வெயிட் பண்றாரு உங்களுக்கு பின்னால் ஒருத்தர் வெயிட் இவர் உள்ள போய் பிஎஸ்டிஎம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீட் இருக்குது தான் ஒரு சீட் இருக்குதுன்னா இவர் பிஎஸ்டி இல்லாதவர்கள் என்ன பண்ண முடியாது போய் எடுக்க முடியாது ஓகேங்களா நீங்க தான் பின்னால இருந்தாலும் போய் என்ன பண்ண முடியும் எடுக்க முடியும் ஓகேங்களா அப்படி வந்து ஆஃபர் இருக்காது இல்லையா மார்க் எதுவுமே என்ன ஆகாது ரெடியூஸ் ஆகாது சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி இது வந்து பிளே பண்ணுமா இல்லையா மற்றபடி இதுக்கு மார்க் எதுவும் குறையிறதுக்கான வாய்ப்பு கிடையாது ஓகேவா நெக்ஸ்ட் இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஓகேங்களா அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் கம்யூனிட்டி பார்க்க போகிறோம் இந்த கம்யூனிட்டி தான் அவங்க பார்த்தீங்கன்னா மேஜர் ரோல் பண்ணுறதுல நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி தான் ஓகேங்களா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓசி பிரிப்போம் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி ஓகேவா எஸ்சி எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் பிரிப்போம் ஸோ இதில் எஸ்சிஏன்னு வரும் இதில் பிசிஎம்னு வரும் இன்ட்ரெ கம்யூட் வரும் ஓகேங்களா ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வரும் ஓகே ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க இதுதான் ஓகேவா ஸோ ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மார்க்கு ரெண்டு மார்க் டிஃப்ரென்ஸ் வரும் ஓகேங்களா மூணு மார்க்கு ரெண்டு மார்க் ஓகேங்களா ஸோ ஏசி என்ன வருதோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ ஒரு ஒரு மார்க்கு பிசி கம்மியாக வரும் எம்பிசியும் பிசியும் ஒரே மார்க்கில் வரும் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வரும்போது ஒரு மூணு மார்க் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி வரும் ஸோ எஸ்டி எஸ்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் எஸ்சி அதே வந்து வந்துடும் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கலேருந்து ஒரு ரெண்டு மார்க் குறைஞ்சி வரும் ஓகேங்களா ஸோ அதனால் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணும் ஓகேங்களா ஸோ என்ன வருங்கிறது நான் போடுறேன் முதல்ல ஒவ்வொன்றும் நம்ம முதல்ல அங்ளைஸ் கண்டுகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் ஆஃப் போட்டுலாம் எடுத்தாலும் நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஓகேவா ஓகே நெக்ஸ்ட் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஓகேங்களா மெயின் ரோல் வந்து பண்ண போறது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டைப்பிங் ஓகேவா ஸோ டைப்பிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாம்லேயே புரியுதுங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நைன் கொஸ்டின்ஸ் வந்து என்ன ரெடியூஸ் ஆகுச்சு ஓகேங்களா ஜேஏலேருந்து டைப்லிஸ்ட் வந்து நைன் கொஸ்டின்ஸ் ரெடியூஸ் ஆகுச்சு ஓகேங்களா அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிசி எம்பிசி வந்து நூத்தி அறுபத்தி ஏழுக்கு ஜேஏ கடிச்சு அப்படின்னா அதுல இருந்து இது பண்ணீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி எட்டு புரியுதுங்களா சோ நூத்தி ஐம்பத்தி எட்டு வருலுமே கிடைச்சி இப்ப வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி நாலு ஜே கட் ஆஃப் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சுக்கு என்ன பண்ணுச்சு பண்ணி டை ஓகேங்களா சோ அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒன்பது கொஸ்டின் என்ன ஆனிச்சு ரெடியூஸ் ஆயிடுச்சு ஆகிச்சு அதே நிலைமை தான் இந்த தடவையும் ஓகேங்களா அதே நிலமை தான் இந்த தரைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தரையின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட் டு நைன் கொஸ்டின் ரெடியூஸ் ஆகும் போன தடவை மூணு வருஷம் எக்ஸாமே நடக்கல அப்பயே வந்து எயிட் டு நைன் கொஸ்டின்ஸ் ரெடியூஸ் ஆகிருச்சு இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் தான் நடந்த எக்ஸாம் இன்னும் ஒன்றரை வருஷம்ல வச்சுட்டாங்க ஓகேவா சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா இதோட அதிகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்குது இருந்தாலும் மினிமம் எயிட் டு நைன் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெடியூஸ் ஆயிரும் ஓகேங்களா ஒன்னும் பிரச்சனை கிடையாது இப்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபத்தாறு கட் ஆஃப் ஆகிக்கிறோன்னு வச்சுக்கோங்க ஓகேவா இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெடியூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு ஓகேங்களா நூத்தி ஐம்பத்தி ஏழு கொஸ்டின் சாரி நூத்தி ஐம்பத்தி ஏழு டு நூத்தி ஐம்பத்தி எட்டு கொஸ்டின் இருந்தாவே டைபிஸ்ட் கிடைச்சி கிடைச்சிடும் ஓகேங்களா இப்போ எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு சொல்றோம் அப்படின்னா வச்சுக்கோங்க வேற வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஆறு டு நூத்தி ஐம்பத்தி ஏழு வரல இருந்தாவே கிடைச்சிரும் ஓகேங்களா எஸ்சிக்கு அந்த மாதிரி சொல்றோம் நாங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கரெக்டா அதனால எயிட் டு நைன் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா வேரியசன் ஆகும் ஓகேங்களா அடுத்து மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பெரிய இப்போ போறதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெனோ ஓகேங்களா ஸ்டெனோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க

புரியுதுங்களா நூத்தி நாப்பத்தி ஏழு நூத்தி நாப்பத்தாறு ஓகேவா சோ இந்த மாதிரி ரேஞ்சில் என்னது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ்ஸுக்கு கிடைச்சிரும் ஓகேவா சோ இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து ஸ்டெனோ வந்து குறைஞ்சிட்டு போகும் புரியுதுங்களா ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் நீங்க வந்து முதல்ல நீங்க கவுண்டிங் ஆரம்பிக்கணும் ஓகேங்களா ஜேஏ கட் ஆஃப் எப்படி இருக்கும் ஜேஏ அண்ட் கட் ஆஃப் எப்படி இருக்கும் அதுக்கடுத்து வந்து அதுக்கடுத்துன்னா டைப்பிஸ்ட் வந்து எட்டு டூ நைன் கொஸ்டின் குறையும் அதுக்கடுத்து ஸ்டெனோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு டூ பதினெட்டு கொஸ்டின் குறையும் ஓகேங்களா ஸோ அதனால இம்பேக்ட் ஏற்படுத்த போறது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கம்யூனிட்டி இது மூணுதான் வந்து வந்து இம்பாக்ட் ஏற்படுத்தும் இதுல பிஎஸ்டியும் உமன்ஸ் கோட்டாவும் வித மாற்றத்தையும் ஏற்படுத்தாது ஓகேங்களா அதே மாதிரி டி டபிள்யூ அண்ட் பி டி அண்ட் எக்ஸீஸ் மேன் ஓகேங்களா இதுல வந்து சர்டிபிகேட் பேசும் ஓகேங்களா இந்த டி டபிள்யூ சர்டிபிகேட்லாம் ரொம்ப கஷ்டம் ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ கலெக்டர் ஸோ அவங்க கையெழுத்து போடக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட் அந்த சர்டிஃபிகேட்டை பொறுத்து உங்களுக்கான ரிசல்ட் இருக்கும் இதுல ஒன் ஹாரம் நைன்டி அடித்த டிடபிள்யூக்கு எம்பிசிலேயே கிடச்சிருக்கு புரியுதுங்களா ஸோ அதுக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட அதிக மார்க் இருந்தும் கிடைக்கல ஓகேங்களா ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் பேஸ்டு போஸ்டிங் இருக்கும் ஓகேங்களா பார்க்கலாம் இதெல்லாம் நான் தனியாக நான் போடுறேன் ஓகேவா ஸோ இதுதாங்க இது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அனலைஸ் பண்ணிவிட்டு நான் கட் ஆஃபாக நான் போடுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் வேறு நல்ல மீட் பண்ணலாம் தேங்க்யூ